வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நம்ம manjummelboys படம் வந்து பெரிய அளவில் இரண்டு மாநிலங்களிலும் பேச போகிறாங்க. கேரளா, தமிழ்நாடு ரெண்டுலேயுமே நல்லா பேசுகிறாங்க. இந்த நிலையில் தான் எழுத்தாளர் jayamohan அவர்கள் அந்த படத்தை பற்றி, இது ஒரு குடிவெறியை கொண்டாடுகிற படம், அவங்கெல்லாம் குடிகார பசங்க, ஒரு ஒழுங்கினமான பசங்க, கேரளா கேரளைட்ஸ் மலையாளிகள்னாலே இந்த மாதிரி அடுத்த ஸ்டேட்டில் வந்து சுற்றுச்சூழலை, மலைப்பகுதிகளை, கோடை வாழிட தலங்களை குடிச்சிட்டு பீர் பாட்டிலையும் சரக்கு பாட்டிலையும் தூக்கி போட்டு நாசம் பண்ணுறது தான் அந்த மலையாளிகளோட வேலை. இந்த மலையாளிகளுடைய அந்த கேடுகட்ட கேரக்டரை வச்சு இந்த படத்தை எடுத்து இந்த படத்தை கொண்டாடுறீங்களே அப்படின்ட்டு இருக்காரு. எதற்காக இப்படி ஒரு கவன ஈர்ப்பு ஸ்டேட்மெண்ட் அவர் விட்டுருக்காரு அப்படிங்கிறது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த படத்தை எல்லாரும் கொண்டாடுறான். இந்த படத்தை வந்து ஒரு மலையாளி படம்னு தமிழ்நாட்டுக்காரன் யாரும் பார்க்கல. மலையாளிகளும் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு படத்தையோ அதில் வரக்கூடிய பாடலை நம்ம ப்ரொமோட் பண்ணி எடுத்துருக்கோம்னு அவங்க பார்க்கல. ஒரு படைப்பு மொழி கடந்து மாநிலம் கடந்து ஒரு படைப்பாளியை தாக்கியிருக்கு. அது ஒரு உணர்வை ஏற்படுத்தியிருக்கு. அப்படிதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் jayamohan சொல்றாரு, ஒரு குடிவெறியை ஊக்குவிக்கிற படத்தை வந்து நம்ம கொண்டாடலாமாங்கிறார். குடிவெறி அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. மது அருந்துவதை ஊக்குவிக்கிற மாதிரியான கலாச்சாரத்தை நம்ம ஏற்றுக்கொள்வது கிடையாது. அது அரசியல்லையோ சமூகத்திலேயோ சினிமாவிலேயோ அதை நம்ம என்கரேஜ் பண்ண மாட்டோம். இவர் ஒரு சமூக அக்கறையோடு சொல்றாருன்னே வச்சுக்கோமே. குடிக்கிற கலாச்சாரத்தை மலையாளிகளுடன் மட்டும் எப்படி நம்ம பொருத்தி பார்க்க முடியும்? தமிழை குடிக்கலையா? எல்லா ஊருக்காரன் தான் குடிக்கிறான். இதை ஏதோ மலையாளிகள் குடிக்கிறாங்க, அதை என்கரேஜ் பண்ணி எடுக்கிறாங்க, அதை தமிழை கொண்டாடலாமாங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. முதலில் இவருக்கு தமிழர்கள் மீது, தமிழர் பண்பாட்டின் மீது ஆர்வமோ ஒரு பற்றுதலோ ஒரு நேர்மறை பார்வையோ கொண்டவர் கிடையாது. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய அரசியல், சுயமரியாதை சிந்தனை, திராவிட இயக்கத்தை கொச்சைப்படுத்துவது மட்டுமே ஜெயமோகனுடைய வேலை. இப்போ நான் கடவுள் படத்தில் கூட ஒரு டயலாக் வரும். அந்த மொட்டை ராஜேந்திரன் வந்து ஒரு டயலாக் சொல்லுவார், மலையாளத்தா மாட்டுக்கறி தின்னாலும் மூளை இருக்குடா அப்படின்னு ஒரு டயலாக். இது எழுதினவர் வந்து jayamohan. இது எவ்வளோ ஒரு வன்மமான வசனம் பாருங்க. நீங்கள் மலையாளிகளை விமர்சனம் பண்ணுறது ஒரு புறம், மாட்டிறைச்சி சாப்பிட்றவனுக்கு மூளை இருக்காது. இந்த நாட்டில் பெரும்பான்மையான உழைக்கும் மக்கள் மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்க. கேரளாலையும் சாப்பிட்றாங்க, தமிழ்நாட்டிலையும் சாப்பிட்றாங்க. அப்போ மாட்டிறைச்சி சாப்பிட்றவனுக்கு மூளை இருக்காது. அப்போ சாம்பார் சாதமும் தயிரும் வாமடு இது மாதிரி சாப்பிட்றவன் தான் அறிவாளி அப்படிங்கிற ஒரு பொது புத்தியை திணிக்கிறதுல இவருக்கு எவ்வளோ ஒரு வன்மம் இருக்கு பாருங்க. இந்த வன்மம் கொண்ட jayamohan தான் திடீர்னு மலையாளிகள் வந்து காட்டுமிராண்டி, குடிகார பயலுக, பொறுக்கி பயலுக, இவனுங்க படத்தை கொண்டாடலாமான்னு ஒரு பேசியிருக்கார். நான் என்ன சொல்றேன், ஒரு மலையாளி இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் லும்பனை வந்து நீங்க விமர்சிக்கிறீங்க. ஒரு ஒழுங்கான ஒரு சமூகம் ஒரு உதிரி சமூகத்தை விமர்சிக்குதுன்னு கூட வச்சுக்கோமே. நான் என்ன கேட்குறேன், நீங்க இவ்வளவு தூரம் மலையாளிகள் மீது கேரளா மீது விமர்சனம் பண்றீங்களே, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை ஒவ்வொரு முறை வரும்போதும் நீதிமன்ற தீர்ப்பு வரும்போதும் தண்ணி தரமாட்டேன்னு சொல்றாங்க கேரளா. அப்போது நீங்க விமர்சனம் பண்ணி மலையாளிகள் சர்வதேச அரசியல் பேசுறாங்க, தேசிய அரசியல் பேசுறாங்க, ஆனா பக்கத்து மாநிலம் பக்கத்து மாவட்டம் தேனிக்கும் கம்பத்துக்கும் உத்தமபாளையத்துக்கும் இவங்க தண்ணி தர மறுக்கிறாங்களே, இதுதான் அரசியலா, இதுதான் மலையாளிகளுடைய சர்வதேச பாட்டாளி வர்க்க அரசியலான்னு கேட்டிருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்கு, அதில் ஒரு சமூக அக்கறை இருக்கு, உண்மையிலே தமிழர்கள் நலன் சார்ந்து உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்குன்னு சொல்லலாம்.
ஆனா இந்த படம் வந்து குடிக்கிறதை என்கரேஜ் பண்ற படம் கிடையாது. ஏதோ அந்த பசங்க ஃபர்ஸ்ட் 15 நிமிஷம் அவனுக்கு குடிக்கிறது, கல்யாணத்துல கேலி பண்றது, ஒரு ஆட்டம் போடுறது மாதிரி காமிக்கிறாங்க. அது கொஞ்சம் இரிட்டேட்டா தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லும்பன்ஸ் மாதிரி காமிக்கிறானுங்க, ஒரு உதிரிகள் மாதிரி காமிக்கிறாங்க. ஆனா படம் வந்து அதை சொல்ல வரல. படம் வந்து ஒருத்தன் தான் கூட வந்தவனை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றணும். ஒரு மனிதன் என்பவன் சக மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது விட்டுட்டு போக முடியாது. அவ்வளவுதான், முடிஞ்சு, வேற நாங்களா தள்ளி விட்டோம், அவனா போய் விழுந்துட்டான் அப்படின்ட்டு சல்ஜாப்பு சொல்லிவிட்டு செல்வது நட்பு அல்ல, அது மனித தன்மை அல்ல. ஒருத்தன் நமக்கு நம்பி வந்தவன், நம்ம கூட இருந்தவன், ஒரு நண்பன் அவனை விழுந்துட்டானா நம்ம உயிரே போனாலும் அவனை காப்பாற்றும்னு நினைப்பதுதான் மனித பண்பு. அது தமிழர் பண்புன்னு எடுத்துக்கோங்க, மலையாளி பண்பு, என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, இது ஒரு அடிப்படை மனித பண்பு. அதைத்தான் அந்த படம் விதந்தோதி பேசுது. அதனாலதான் தமிழ்நாட்டில் தேட்டர்ல இருந்து சின்ன கைத்தட்டுறானே ஒழிய அதில் ஒரு உயரிய அற விழுமியம் சொல்லப்பட்டிருக்கிறது. குடிச்சிட்டு கூத்தாடுங்க அப்படின்னு அந்த படம் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா தமிழ்நாட்டுக்காரனே ஏத்திருக்க மாட்டான் அந்த படத்தை. அந்த படம் பேசியது அவன் விழுந்துட்டான், அவனை காப்பாற்றணும். அப்புறம் அவர் ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு, இவ்வளவு மோசமா குடிச்சிட்டு கூத்தடிக்கிறவன் வந்து குழியில விழுந்தா என்ன, அவனை காப்பாற்றணுமா, அதாவது இவனுங்கெல்லாம் தப்பானவனுங்க, இவனுங்க செத்தா சாகட்டும். இது எவ்வளவு ஒரு மோசமான பாசிச தூய்மைவாத ஒரு மனநிலை பாருங்க. எப்படியா இருந்தாலும் ஒருத்தனை காப்பாற்றணும். நீங்க பழைய எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கு கெட்டது செஞ்சவன் வில்லன் கடைசியில மலை முகடுல துடிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப கூட எம்ஜிஆர் வந்து வா உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். அதாவது ஒரு நல்லவன் என்பவன் எல்லாருக்கும் நல்லவனா இருப்பான். ஒரு மனிதாபிமானி என்பவன் எல்லாருக்கும் மனிதாபிமானியா இருப்பான். ஒரு டாக்டர்ங்கிறவன் நல்லவன், கெட்டவன், அயோக்கியன், தீவிரவாதி, ஆம்பளை பொம்பளை எல்லாம் பார்க்க மாட்டான். இவன் எனக்கு பர்சனலா பணம் தரணும்னு அவனுக்கு உதவி செய்வது டாக்டரின் தர்மம். அது மாதிரி ஒரு மனிதனாக இருப்பவன் ஒருத்தனுக்கு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து கிடையாது, அவனை காப்பாற்றணும். இது வந்து அடிப்படை மனித பண்பு. இதை பல தமிழ் சினிமாக்கள் வந்து எடுத்துரைச்சிருக்கு, நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த படம் வந்து தான் நண்பனை காப்பாத்துறத சொல்லியிருக்கு. ஆனா jayamohan அவர்கள் கெட்டவனை காப்பாற்றணுமா, குடிகாரனை காப்பாற்றணும்னு கேட்கிறாரு. ஒரு உதவி என்று இருப்பவன் யார் என்று பாராமல் உதவி செய்வதே மனித பண்பு. அதுதான் நல்ல தமிழர் அறமும் கூட. அதை இந்த படம் பேசுதுங்கிற அடிப்படையில் கொண்டாடுறாங்களே ஒழிய, jayamohan திடீர்னு ஒரு மலையாள எதிர்ப்பும் ஏதோ தமிழ் சமூகத்திலிருந்து மலையாள சமூகத்தை வேறுபடுத்தி மலையாளிகள் கொடூரர்கள், காட்டுமிராண்டிகள், உதிரிகள், குடிகார பயலுக என்று சொல்லி இவர்கள் பேசுவதற்கு பின்னால் முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரி ஒரு வெறுப்பு அரசியல் தான் இருக்கு. அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இடதுசாரி அரசின் மீதான வன்மத்தை தான் அவர் காண்பிக்கிறார் ஒழிய உண்மையில் தமிழர்கள் மீதான பரிவு கிடையாது. அவர் தமிழர்களுக்கு எதிரான அந்த பாலச்சந்திரன் மணிரத்னம் எடுத்த இடஒதுக்கீடுக்கு எதிரான படங்கள், பெரும்பான்மையான உழைக்கும் தமிழர்களுக்கு எதிரான படங்களை இவங்க சித்தரிக்கும் போதெல்லாம் அதுக்கெல்லாம் எழுத்தாளராக அதற்கு உதவி செய்பவராக இருப்பவர் தான் இந்த jayamohan, சுஜாதா போன்றவர்கள்லாம். இவர்கள்லாம் தமிழ் சமூகத்தின் மீது, இந்த மொழியின் மீது, இந்த இனத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் கிடையாது. ஆகவே திடீர்னு ஏதோ ஒரு தமிழ் படம், ஒரு தப்பான மலையாள படம், குடிகார படம், குடிகார பொறுக்கி பெழுக படம், இதை கொண்டாடலாமா அப்படின்னு ஒரு பேசுவது நமது மொழியின் மீதோ இனத்தின் மீதோ மாநிலத்தின் மீதோ உள்ள அக்கறை அல்ல.
என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் ஒருபோதும் நமக்கு வாழ்வாதார நீராதார பிரச்சனை வரும்போது இதே மலையாளிகளையோ கேரளாவையோ எதிர்த்து விமர்சித்து பேசியவர் கிடையாது. இவர்களெல்லாம் அகண்ட பாரதம் பேசுபவர்கள், ஒற்றை கலாச்சாரம் ஒற்றை மதம் என்று பேசுபவர்கள் தான் இவர்கள். எப்போதும் திராவிட எதிர்ப்பு மனநிலை உடையவர்கள், தமிழ் தேசிய எதிர்ப்பு மனநிலை உடையவர்கள். இவர்கள் இப்படி பேசுவது என்பது ஒரு மானுட வெறுப்பு அரசியல். ஒரு நட்பை விதந்தோதுகிற ஒரு படத்தை வந்து குடியார படம் என்று சம்மந்தமில்லாமல் மடைமாற்றி அது பேசுகின்ற ஆழமான அன்பு, அறம், நட்பை கொச்சைப்படுத்தும் விதமாக அவர் பேசியிருக்கிறார் என்றால் அவர் மனதில் இருக்கக்கூடிய பாசிச நாசிச தூய்மைவாத வலதுசாரி வெறுப்பு அரசியலினுடைய வெளிப்பாடு தானே ஒழிய இது ஒரு ஆழமான அர்த்தமுள்ள ஒரு விமர்சனமோ ஒரு பார்வையோ கிடையாது அப்படிங்கிறத நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்கின்ற முறையில், தமிழ் சினிமாவை விமர்சனம் செய்பவர் என்கின்ற முறையில், ஏன்னா தமிழ் சினிமாங்கிறதுக்காண்டி ஒருத்தரை கொண்டாடுறதோ மலையாள சினிமாங்கிறதுக்காண்டி விமர்சிப்பதோ நமது பார்வை கிடையாது. மக்கா மலையாள சினிமாக்கள் எல்லாத்தையும் நம்ம கொண்டாடணும்னு சொல்லலை. எத்தனையோ மலையாள சினிமாக்களில் தமிழர்களை பாண்டி, தமிழனாலே முரடேன், லாரி டிரைவராக இருப்பான், அப்படி ஒரு காமெடியனாக இருப்பான், ஒரு கொடூரமாக இருப்பான், பொள்ளாச்சி சந்தையிலேருந்து வரேன் அப்படிங்கிற மாதிரியான படங்கள் எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. தமிழர்களை முரடர்களாகவும் முட்டாளாகவும் காண்பிக்கிற மாதிரி படங்கள் மலையாள சினிமாக்கள் இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ச்சியாக இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது. அந்த மாதிரி நம்ம இனத்தை அழிவுபடுத்துகிற எந்த மொழி படத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அதற்கான காத்திரமான விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருப்போம். அரசியல் ரீதியாக தமிழர்களுக்கு தண்ணி தராத போது நாம் அதற்கான எதிர்வினைகளை புரிந்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்று jayamohan வைத்திருப்பது மலையாளிகளை பற்றி அவர்களை ஏதோ அவங்க பிறப்பே குடிகார மாதிரி, அவர்களுக்கு குடிப்பதையும் ஒரு காட்டுமிராண்டித்தனமாக நடப்பதையும் தவிர்த்து வேறு எதுவுமே தெரியாதுங்க மாதிரி என்று பேசுவதை ஒரு பிறப்பின் அடிப்படையில், ஒரு மொழியின் அடிப்படையில் ஒருவர் இப்படித்தான் இருப்பார் என்று சித்தரிப்பது என்பது இவர்களுடைய தூய்மைவாத பாசிச அரசியல். அது ஒரு மானுட விடுதலை அரசியல் அல்ல, சமத்துவத்துக்கு எதிரான ஒரு அரசியல். அதை ஏற்க முடியாது. ஆகவே இந்த படம், நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், குணா திரைப்படம் ஏற்படுத்திய பாதிப்பை விட ஒரு படி கூட நல்ல விஷயங்களையும் கருத்தில் இருக்கிறேன். குணா திரைப்படத்தில் ஒரு கடவுள் நம்பிக்கை, ஒரு ஆன்மீகம், அது ஒரு மாதிரி தத்துவம், ஒரு புனிதத்துவம், கற்பிதங்கிற மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். இது யதார்த்த லைஃபையும் ஒரு நட்பையும் ஒரு அன்பையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கணுங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. ஒரு ஹீரோயிசம் இல்லை, ஹீரோயின் இல்லை, இது மாதிரியான கான்செப்ட் தமிழ் சினிமாவில் தொடர்ச்சியாக வரணும்னு நம்மளாம் எதிர்பார்க்குறோம். இந்த ஹீரோயிச குப்பையிலிருந்து மஞ்சுமல் பாய்ஸில் குழிக்குள்ளே விழுந்த மாதிரி இந்த ஹீரோயிசம் குழிக்குள்ளே விழட்டும். அந்த ஹீரோயிசத்தை யாரும் தயவு செய்து கைவிட்டு தூக்கி விட்டுறாதீங்க. அந்த ஹீரோயிசங்கிற கான்செப்ட் அப்படியே குழிக்குள்ளேயே போயிடட்டும். நல்ல நட்புகளை கைவிட்டு தூக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ் சினிமா அந்த படத்துலேருந்து எடுத்துக்குவோம். ஸோ இந்த படத்தின் மீது வருகின்ற இந்த வன்மமான விமர்சனம் என்பது துளியளவும் ஏற்கக்கூடியது அல்ல என்பது ஜீவா சினிமாவினுடைய பார்வை. இது போன்ற சினிமாவினுடைய பல்வேறு பரிணாமங்கள், ஆழமான நேர்காணல்கள், கருத்தாழமிக்க உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.